ஏய் டிங்கு டிங்கு, ஃபோனையே பார்த்துன்னு உக்காந்துன்னு இருக்காத சரியா? நான் போயிட்டு காய் கடைக்கு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் ஃபோனையே பார்த்துன்னு இருக்காத. சாப்பாடு உங்கள் அப்பா வந்தால் எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க சரியா? நான் ருக்கு அத்தை கூட போயிட்டு வந்துடுறேன் கடைக்கு, புரியுதா? ஃபோனையே பார்த்து கேம் விளையாடின்னு இருக்காத, போய் புக் எடுத்து வச்சு படி. சரி சரிம்மா, படிக்கிறேம்மா. நீ போயிட்டு வரும்போது சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் வாங்கிட்டு வாம்மா சாப்பிட்றதுக்கு எதனா, சும்மா கையை வீசின்னு வராத. ஏண்டி டெய்லி உங்க அப்பா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, அப்பயும் நான் வாங்கிட்டு வரணுமா? சோறு சாப்பிடாதீங்க, நொறுக்கு தீனியே சாப்பிட்டுருங்க. அம்மா அங்க மார்க்கெட் அந்த சமோசா நல்லா இருக்கும், அந்த சமோசா வாங்கிட்டு வாம்மா. சரி சரி வாங்கிட்டு வரேன். ஒழுங்கு மரியாதையா ஃபோனை எடுத்து வச்சுட்டு புக் எடுத்து வச்சு படி. பஸ் வேற வந்துச்சு, இவளுங்களை ஆளையே காணுமே.
ஏம்மா பஸ் வந்துச்சுமா, என்னம்மா அங்கேயே நின்னுக்கிற, ஏறியா இல்லையா? விசில் ஊதட்டா?
பஸ்காரே பஸ்காரே ஒரு அஞ்சே நிமிஷம் நிறுத்துங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேர் வந்துனுங்கிறாளுங்க, இதை ஃபோன் பண்ணிட்டா வராளுங்களா? ஒரு அஞ்சே நிமிஷம் நில்லுங்க பஸ்காரே.
ஏம்மா இது என்ன உன் வீட்டு பஸ்ஸா? கவர்மெண்ட் பஸ்ஸுமா, அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி இருக்கிறவங்களெல்லாம் ஏற்றின்னு போக தேவையில்ல. உன் ஃப்ரெண்டு வரவங்க வரைக்கும் இந்த பஸ்ஸு நின்றுன்னு இருக்குமா? நீ பின்னாடி வர பஸ்ஸில் வாமா. பஸ்காரரே பஸ்ஸை நிறுத்துங்கோ, இதை வந்துட்டேன். ஏமா ஏமா யாருமா நீ அரமெண்டல் மாதிரி பஸ் முன்னாடி வந்து நின்று டான்ஸ் ஆடின்னு இருக்கிற? யோ, என்னை பார்த்தா பஸ் முன்னாடி நின்று டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுதா? எவ்வளோ நேரம் நானும் கத்தினே வரேன், நீ பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு பஸ் எடுக்கிற. எங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டு பஸ் நிறுத்தாம நீ போயிடுவியா? நாங்களாம் ஏறலனா இந்த பஸ் எல்லாம் ஓடவே ஓடாது தெரியுமா? ஏம்மா இதுதான் உன் ஃப்ரெண்டா?
ஆமா கண்டக்டர். சரி இவளுக்காக தான் பஸ் நிப்பாட்ட சொன்னேன், இன்னும் ஒருத்தி மட்டும் வரணும், ஒரு ரெண்டே நிமிஷம் நில்லுங்க, அவளும் வந்துருவா.
ஏமோ பஸ் முன்னாடி நின்னுங்கிற, முதல்ல ஓரவாமா. கண்டக்டரே ஒரு நிமிஷம் நில்லுங்க, என் ஃப்ரெண்டு ருக்கு வந்துனே இருக்கிறா சரியா? ஒரு ரெண்டு நிமிஷம் நில்லுங்க, அவ வந்துருவா, நம்ம பஸ் எடுத்துன்னு போயிடலாம். ஆமா இந்த பஸ்ஸை நீ தான் வாங்கி விட்டுக்கிற பாரு, நீ சொன்ன டைமுக்கு எடுக்கிறதுக்கு. என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? இந்த மாதிரிலாம் பேசினா அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஏம்மா நீ யார்கிட்டனா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்குமா? டைமுக்கு பஸ் வரும்ல, அந்த டைமுக்கு வந்து நிற்கிறத விட்டுட்டு அந்த பொம்பளை ஒரு அஞ்சு நிமிஷம், நீ ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னொரு ஒரு பொம்பளை வரும் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். எனக்கு இதுதான் வேலையா? ஒவ்வொருத்தரையா நின்று நின்று கூட்டின்னு போகிறது தான். ஒழுங்கா வந்து நிற்க மாட்டீங்களா?
அடியே மயிலு, பஸ்ஸை நிறுத்தடி, இதை வந்துட்டேன்டி.
அங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு வந்துட்டா, எப்படி ஓடி வரா பாருங்க. பிடி உஷா ரேஞ்சுக்கு ஓடி வரா. ஆ இப்போ படிக்கிற காலத்தில் ஓடி இருந்தாலும் மெடல் வாங்கியிருக்கலாம். இப்போ ஓடி என்ன பிரயோஜனம்? இந்த பஸ் பிடிக்கிறதுக்கு இப்படி ஓடி வரா. ம் வந்துட்டா வந்துட்டா, பஸ் ஏற்றலாம், கவலைப்படாதீங்க. எல்லாம் என் தலையெழுத்து, இதுங்கிட்ட காலையில வந்து மாட்டிக்கின்னு என்னால் முடியல. ஏம்மா சீக்கிரம் வந்து ஏறுமா. ஏம்மா ஏம்மா பஸ் இங்கே நிற்கிதுமா, நீ என்னம்மா பஸ்ஸை தாண்டி ஓடினுங்கிற?
அது ஒன்றும் இல்லை கண்டக்டர், டக்குன்னு பிரேக் போட முடியல, அதான் அங்கே போய் நின்னுட்டேன்.
சரி சரி, முதல்ல ஏறி தொலைங்க.
கண்டக்டரே, நல்ல பாட்டு இருந்தால் போடுங்க பஸ்ஸில்.
ஆ பேசாம இளையராஜாவை கூட்டின்னு வந்து பாட வைக்கட்டாமா உனக்கு? கம்முன்னு உக்காருவியா? உங்களால லேட்டு வேற பஸ்ஸு, இதுல வேற பாட்டை போடு அதை போடுன்னு. கம்முன்னு உக்காருமா, டிக்கெட் கொடுமா.
டிக்கெட்டு பின்னாடி இருக்கிற அக்கா எடுக்கும், அவங்க கிட்ட போய் கேளுங்க.
சரியான பொம்பளைங்களா இருக்குதே.
கண்டக்டர் இங்க வாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நானே எடுக்கிறேன்.
மார்க்கெட் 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 வந்துச்சுமா. நீங்க இங்க தானே இறங்கணும், நீங்க இறங்குங்க இறங்குங்க.
ஏம்மா மூணு பொம்பளைங்களும் அங்கே நின்று வெறிக்க வெறிக்க கடையை பார்க்குறீங்களே, இப்படிக்கா வாங்க, என்னதான் வேணும் உங்களுக்கு? இங்கே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, இதெல்லாம் என்ன விலை? உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லுமா, விலையை நான் அப்புறம் சொல்கிறேன்.
அடியே, நம்ம காய்கறி வாங்குறதுக்கு தானடி வந்தோம், அதை விட்டுட்டு என்னடி துணி கடையில போய் இப்ப நிக்கிறீங்க நீங்க?
ஏக்கா, பொங்கலுக்காக ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு போட்டிருந்தாங்கக்கா, இருக்கா கேட்டு பார்க்கலாம்.
இங்க பாருடி, என்கிட்ட காசு எதுவும் கிடையாது. நான் காய் வாங்குறதுக்கு வரைக்கும் தான் எத்தனை வந்துக்கிறேன். தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, ஒழுங்கு மரியாதையா வாங்க, காய் வாங்கிக்கின்னு வீட்டை போய் சேருவோம்.
அக்கா சும்மா வேடிக்கை தானேக்கா பார்க்க போறோம், நம்ம என்ன வாங்கவா போறோம்?
நீங்க என்னமோ அடி வாங்காம வரப்போது இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏம்மா இங்கே வாங்கம்மா, இந்த சுடிதார் ரொம்ப அழகாக இருக்குது, இது என்ன ரேட்டு? இதோட விலை முந்நூற்றம்பது ரூபாம்மா, உனக்காக முந்நூறு ரூபாய்க்கு தரேன் பொங்கலுக்காக. என்ன இதை போய் முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க? எங்கள் ஊர்லலாம் இதை இரநூறுபா நூற்றம்பது ரூபான்னு தான் விற்பாங்க, நீங்கள் என்ன அப்படியே டபுளாக விற்கிறீங்க? காலங்காத்தால இதுங்கிட்ட வேற மல்லு கட்டணுமா? ஏம்மா அங்கே இருக்கிறதெல்லாம் குவாலிட்டி இல்லாமல் இருக்குமா, இதெல்லாம் திருப்பூர்லேருந்து வருதுமா, இதெல்லாம் நல்ல குவாலிட்டிமா. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டாலே அதெல்லாம் சாயம் வெளுத்து போயிடும். இது நீ எத்தனை வாட்டி துவைச்சாலும் சாயமே போவாதுமா, புதுசாகவே இருக்குமா எப்பவுமே. எல்லா துணி கடைக்காரும் ஒரே டைலாக் தான் பேசுகிறீங்க, ஆனால் வாங்கின்னு போய் ரெண்டு வாட்டி துவைச்சாலே கறி துணி மாதிரி ஆயிடுது. நீ வாங்கின்னு போய் போட்டு பாருமா, நான் இங்கேயே தான் கடை வச்சிருப்பேன், சரியா? வெளுத்து போச்சுன்னா என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடு, உன் காசை நான் திரும்பி குத்துடுறேன்.
ஆமா, எங்க ஊர்லலாம் இதோட விலையே நூத்தம்பது ரூபாய் தான். ஏய் இந்த கடைக்காரர் ஏமாத்துறாரு, வாடி நம்ம போலாம்.
அப்போவே நினச்சேன் நீங்களாம் வாங்குற கேஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு, சும்மா வேடிக்கை பார்க்குற கேஸுன்ட்டு. போய் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு கிளம்புங்க.
யோ யாரை பாத்தியா வேடிக்கை பார்க்க வந்தோம்னு சொல்லிட்டு சொல்ற? நாங்க என்ன காசு இல்லாம சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்? நாங்க நாங்க நினைச்சா இந்த கடையே வாங்குவோம்.
ஆமா, கிழிச்சாலுங்க இவளுங்க. பத்து ரூபாய் கொடுத்து காய் வாங்குறதுக்கு இவளுங்களுக்கு துப்பு கிடையாது. இந்த கடையே வாங்குவாளுங்களாம். இவளுங்க எப்படியாச்சும் சண்டை போட்டு நீ எப்படியாச்சும் வரட்டும், நம்ம இங்கிருந்து கிளம்புவோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படியே கடையை வாங்கிட்டாலோ முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கம்மா, காலங்காத்தால வந்துட்டீங்க.
ஏய் வாடி, நம்ம இந்த கடையிலலாம் வாங்க வேணாம், நம்ம ரேஞ்சுக்கு பெரிய பெரிய கடையா பார்த்து வாங்கிக்கலாம். தமா துண்டு பொட்டி மாதிரி ஒரு கடையை வச்சுக்கின்னு என்ன வாய் பேசுறான் இந்த ஆளு, வாடி போலாம்.
ஆமாம், துணியும் நல்லா இல்லை ஒன்றும் நல்லா இல்லை, இந்த துணிக்கு போய் இந்த பேச்சு பேசுகிறான் இந்த ஆளு.
வாங்கம்மா வாங்க, என்ன காய் வேணும்? கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பாவக்காய், கோஸு எல்லாம் இருக்குதுமா. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்துக்கிறேன். உங்களுக்கு என்ன காய் வேணும்? கிலோவே முப்பது ரூபாய் தாம்மா. என்ன காய்மா வேணும்?
எனக்கு ஒரு கிலோ கத்திரிக்காய் கொடுங்க, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு கொடுங்க, அரை கிலோ பீட்ரூட்டு, அப்புறம் அரை கிலோ கேரட்டு, அரை கிலோ பீன்ஸு, எல்லாமே அரை அரை கிலோ கொடுங்க. கோஸ் ஒன்று குத்துருங்க, முருங்கைக்காய் குத்துருங்க. இது வெங்காயம் தக்காளி மட்டும் அஞ்சு அஞ்சு கிலோ கொடுங்க. அதுக்கு என்னம்மா குத்துட்டா போச்சு, கடகடன் பைய பிடிமா, ஏற்று போடுறேன். எவ்வளோக்கா ஆச்சு மொத்தம்? மொத்தம் இரநூத்தி அறுபது ரூபாய் ஆச்சுமா.
ஏக்கா என்னக்கா நீ பாட்டுன்னு எல்லா காயும் கடகடன்னு வாங்கிட்ட, எல்லாமே விலை அதிகமாகுது, நீ பாட்டுன்னு வாங்கினேங்கிற. இந்த பொம்பளை நம்மளை ஏமாத்துது.
அடியே அடியே, நான் எல்லா கடையிலையும் விசாரிச்சுட்டு தாண்டி நானும் வாங்கினேன். எல்லா கடையிலையும் ஒரே ரேட்டு தான். அதுவும் முப்பது ரூபா தாண்டி கிலோவே. நம்ம வீட்டாண்டெல்லாம் அரை கிலோவே முப்பது ரூபாய்க்கு வாங்குவோண்டி. அரை கிலோவே முப்பது ரூபாய் ஐம்பது ரூபான்னுவான். எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சீக்கிரம் வாங்கிட்டு வந்து சேருங்க. போகிற கடையெல்லாம் சண்டையை போட்டுன்னு இருக்காதீங்க.
ஏக்கா நீ நவுரு, உனக்கு காயும் வாங்க தெரியல ஒன்றும் வாங்க தெரியல, எப்படி பேசணும் தெரியல. இப்போ பாரு நான் எப்படி பேசுறேன்ட்டு.
இவளுங்க திருந்தவே போகிறது கிடையாது. என்னமோ பண்ணின்னு போட்டோம்.
Hello excuse me vegetable madam, என்ன எங்களுக்கு விலை தெரியாதுன்னு நினச்சி எங்களை ஏமாத்துறீங்களா? கிலோ முப்பது ரூபான்னு சொல்கிறீங்க, கிலோ பதினஞ்சு ரூபா தான் நான் வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியும். எல்லாத்துலேயும் பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ போடுங்க.
ஆமாம், எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்திருக்கோம். காலையில் நியூஸ் பார்த்தோம், எல்லாத்துலேயும் காய் வந்து கிலோ பதினஞ்சு ரூபா தான் போட்டுருந்துச்சு. நீங்கள் என்ன முப்பது ரூபான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க? அவளுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ போடுங்க, எனக்கு எல்லாத்துலேயும் நூறு நூறு கிராம் கொடுங்க.
என்னது நூறு கிராம் வேணுமா? ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து போறீங்களா இல்லை தராசை தூக்கி தலைமையிலேயே அடிக்கிறதா? ஆ, நூறு கிராம் வேணுமா? நூறு கிராம். இங்க பாருங்க, அழுவி போனதெல்லாம் கொடுக்குறேன், அதை எடுத்துக்கிட்டு போங்க. ஆளை பாரு, பேகை தூக்கின்னு வந்துட்டா காய் வாங்கறதுக்கு.
என்னடி இந்த பொம்பளை இப்படி பேசுது? இதுக்கு நம்மளை பற்றி தெரியலையோ?
இருடி இருடி, இப்போ என்ன பண்ணுற பாருடி. ஏமா காலையில் நாங்கள் நியூஸை பார்த்துட்டு தான் வந்தோம். ஒழுங்கு மரியாதையாக எல்லாத்துலேயும் எனக்கு பதினஞ்சு ரூபான்ட்டு கிலோ கிலோவாக போடு, ஒரு ஒரு கிலோ பதினஞ்சு ரூபான்ட்டு போடுறேன். இல்லைனா கன்சியூமர் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் உன்னை.
ஏய், நீ யாரனா போய் கூட்டு வாடி, நான் நியாயமான வேலை தான் விற்கிறேன்.
ஒருவேளை நம்ம தப்பான நியூஸை பார்த்துட்டு வந்துட்டோமோ?
அதெல்லாம் தப்பான நியூஸ்லாம் இல்லை, கரெக்டான நியூஸ் தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஏமா ஒழுங்கா எல்லாத்துலேயும் கிலோக்கு பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு போடுமா.
இப்ப நீங்களா இங்கேருந்து ஓடுறீங்களா இல்ல நானா எதையாச்சும் தூக்கின்னு வந்து அடிக்கிறதா?
சாரி மேடம், நாங்கள் கிளம்புறோம்.
உன் கடையில் காயும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீ நல்லா ஏமாத்துற, நாங்கள் வேற கடையில் போய் வாங்கிக்கிறோம்.
ஆ போ போ, நானா இருக்கவே சும்மா விட்டேன். வேற யாருன்னா இருந்தா உன்னை அடி அடின்னு அடிக்க தான் போறாங்க. வந்துட்டா பைய தூக்கின்னு காய் வாங்கறதுக்கு. ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ச்சே, எது கேட்டாலுமே அதிகமான ரேட்டாக சொல்கிறாங்களே. பேசாமல் நம்ம பெரிய பெரிய கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிப்போம். இங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க. வாடி போகலாம் நம்ம.